அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ராசியிலையும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும், புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் 31ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 15ஆம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும், குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியிலையும், சுக்கிரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி 10ஆம் தேதியிலிருந்து கன்னி ராசியிலையும், சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரகதியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி 1 2 3 4ஆம் பாதங்கள், பரணி 1 2 3 4ஆம் பாதங்கள், கிருத்திகை 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதத்துல நிறைய நல்ல விஷயங்கள், சாதகமான விஷயங்கள் நடக்க போகுது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி மேஷராசிக்கு பெருசா குரு பகவான் சந்தோஷங்களை ஏற்படுத்த மாட்டார். அவர் உங்களுக்கு விரையாதிபதி. குரு தனஸ்தானத்துல இருந்தாலும் செவ்வாயோட இணைந்து குருமங்கள யோகத்தோட இருந்தாலும் ஒரு சில மைனஸ் இந்த ஆடி மாதத்துல ஏற்பட்டிருக்கும். ஒரு சில எதிர்பாராத பொருள் இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். மனசுல ஒரு நிம்மதி இல்லாத சூழல், முக்கியமான சில விஷயங்களை செய்யறதுல தடங்கல்கள், அதே மாதிரி சில தேவையில்லாத நபர்களால வீட்டில் குழப்பம் ஏற்பட்டிருக்கும். என்னதான் ஆஹா ஓஹோன்னு சொன்னாலும் பண பிரச்சனை சற்று அதிகரிச்சே இருந்திருக்கும். ஒரு சில நேரங்கள்ல நிதானத்தை இழந்திருக்கும். காரணம் முதல் விஷயம் என்னன்னா, உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கிரகங்கள் சாதகமா இருக்கோ அந்த அளவுக்கு கிரகங்கள் சற்று நெகட்டிவிட்டி கொடுக்குது. 30% 70% அளவுக்கு கெடுபலன்களையும் கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கு. உங்க சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பார்க்கணும். அந்த தசாபுத்திக்கு இந்த ஆடி மாதமும் சற்று மாற்றத்தை கொடுக்கும். ஆனா ஆவணி மாதத்துல ஒரு விஷயம் தைரியமா சொல்லலாம். என்னன்னா, 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுக்கு பலமாகுது. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் பலமானாலே மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். முதல் விஷயம் என்னன்னா, உங்க குடும்ப ஸ்தானாதிபதி, உங்க கலத்திர ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போய் அமர்றாங்க. இதனால திருமண யோகம்ங்கிறது ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல உண்டு. அதே மாதிரி குடும்பத்துல இருந்த சிறு சிறு விரிசல்கள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட அதுல ஒரு ஏமாற்றம் வந்திருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதாவது காதல் செய்யலாமா வேண்டாமா, இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க லைஃப்பை கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி பல குழப்பங்கள் கண்டிப்பா மனசுல ஏற்பட்டிருக்கும். இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் ஒரு தெளிவை உங்களுக்கு புதன் ஏற்படுத்துறார் இந்த மாதத்துல. உங்க முயற்சி ஸ்தானாதிபதி, உங்க ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடத்து அதிபதி யாருன்னா புதன் தான். இந்த புதன் பஞ்சமஸ்தானத்துல சூரியனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல உங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். உடன் பிறந்தவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு நிம்மதி தெளிவு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஏற்படுத்துவார். அடுத்து முக்கியமான விஷயம், தனஸ்தானத்துல இருந்த செவ்வாய், அதாவது உங்க அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துல இருந்தார். இவரு நம்ம ஒரு வார்த்தை சொல்றது வேற மாதிரி மத்தவங்க கிட்ட மாத்தி விட்டுருவார். நம்ம சொல்லாத சில விஷயங்களை நம்ம சொன்ன மாதிரியும் நம்மளாலதான் வீட்டுல பிரச்சனைங்கிற மாதிரியும் மாத்தி விட்டுருப்பார். இதிலிருந்து இந்த காலகட்டத்துல சற்று நிம்மதி, விடுதலை கிடைக்கும். அஷ்டமாதிபதி செவ்வாய் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துல இருந்து பெயர்ச்சியாகி முயற்சி ஸ்தானத்துக்கு போனதுமே குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், உங்க வாக்கு சார்ந்த பேச்சு சார்ந்த விஷயங்களால இருந்த பிரச்சனைகள், அதே மாதிரி தனம் சார்ந்த விஷயங்கள்ல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முடிவு தீர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். கடந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு நம்ம பெயர் புகழ் இதுக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டு இருக்கும். நம்ம பெயரை ரொம்ப அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க. இவ்வளோ நாளா நம்ம சேமிச்சு வச்ச சில நல்ல விஷயங்கள் நமக்கு கெடுதலை உண்டாக்கி இருக்கும், நமக்கு ரிவர்ஸ்ல திரும்பி இருக்கும். இந்த கெடுதலை உண்டாக்குதுங்கிறத விட நமக்கு மனசுல வாழ்க்கையில ஒரு ரணம் உண்டாயிடுச்சுன்னே சொல்லலாம். இதிலிருந்து இந்த காலகட்டத்துல விடுதலை கிடைக்கும். ஆவணி மாதம் உங்களுக்கு நன்மையும் அறிவும் சார்ந்த விஷயத்த முருகப்பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே நேரத்துல உட்கார்ந்து யோசிச்சு ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா ஆவணி மாதம் அமர்க்கலமான மாதமா ஒவ்வொரு மேஷராசி அன்பர்களுக்கும் இருக்கும். நீங்க இந்த மாதத்துல வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். விநாயக பெருமானை எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்கும். ஏன்னா விநாயகரை போல பெஸ்ட் கடவுள் உங்களுக்கு கிடையாது. மேஷத்துல பரணி நட்சத்திரம்ங்கிறது ரொம்பவே ஒசத்தி. இந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் கேது திசையில பிறந்திருப்பீங்க. சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் சூரிய தசால பிறந்திருப்பீங்க. இவங்க மூன்று பேருமே உங்க சுய நட்சத்திர கிரகங்களுடைய தசால பிறந்திருந்தாலுமே மத்த எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய சனி தசாவும் ராகு தசாவும் உங்களுக்கு பெருசா வராது. இதுல வேணா கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மோஸ்ட்லி ராகு தசாக்கு போலாமே தவிர மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா ராகு தசாவோ சனி தசாவோ பெருசா வராது. அதே மாதிரி அஸ்வினி பரணி எப்படியும் சுக்கிர தசா இல்லாம வாழவே முடியாது. அவ்வளவு பலம் பொருந்திய இந்த மேஷராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தடுமாற்றம் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்க தசாபுத்திங்கிறத தாண்டி லக்னம் என்னன்னு பாருங்க. நீங்க என்ன லக்னம்ங்கிறத கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்க மீன லக்னமா இருந்தா 12, தனுசு லக்னமா இருந்தா 9, துலாம் லக்னமா இருந்தா 7, கடக லக்னம்னா 4. இந்த கவுண்டை வச்சுக்கிட்டு இந்த கவுண்ட்டுக்கு தகுந்த மாதிரி விநாயகர் வழிபாடு செய்யுங்க. இப்போ உங்களுக்கு தொழிலில் ஒரு போட்டி, ஒரு பிரச்சனை இந்த மாசம் அப்படின்னா ஒரு 3, நீங்க மிதுன லக்னமா இருந்தா 3 சிதறு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க. 3 சுற்று எப்போதுமே சுற்றுங்க. தொடர்ச்சியா 3 நாள் சுற்றுங்க விநாயகர் பெருமான. அதே மாதிரி உங்களுக்கு எந்த விநாயகர் ரொம்ப பெஸ்ட்டுன்னா கற்பக விநாயகர் ரொம்பவே பெஸ்ட்டு. முடிஞ்சா இந்த மாதம் ஒரு நாள் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை போய் பார்த்துட்டு வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்க லாபஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார். பணம் இவ்வளோ நாளா வந்து திடீர்னு செலவாகும், சுப விரயங்கள் திடீர்னு அதிகரிக்கும். உங்க குழந்தை திடீர்னு ஹெவியா உங்களுக்கு செலவு வைக்கலாம். இல்ல கல்விக்கு கூட பெருசா ஏதாவது காலேஜ் காட்டி அங்கதான் படிப்பேன்னு சொல்லலாம். ஒரு டாக்டருக்கு கூட படிக்கிறேன்னு சொல்லலாம். இல்ல வெளிநாட்டுல தங்கி படிக்கிற மாதிரி சூழல் வரலாம். ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற மாதிரி சூழல் வரலாம். அதுக்காக நீங்க கொஞ்சம் ஹெவியா செலவு பண்ற மாதிரி சூழல் வரலாம். கஷ்டப்பட்டு உடல் உழைப்பு இருந்துமே நிறைய நம்ம கஷ்டப்பட்டுமே உங்க கணவனோ மனைவியோ உங்களை புரிஞ்சுக்காம செயல்படுவாங்க. அப்பா அம்மா நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. காதல்ங்கிறது உண்மையாவே அன்புக்கா இல்ல பணத்துக்காங்கிற விஷயம் கேள்விக்குறியா இருக்கும். இந்த மாதிரி பல சிக்கல்களை நீங்க சந்திச்சாலும் அந்த சிக்கலிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரே வாய்ப்பு இந்த கற்பக விநாயகர் தான். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை இந்த மாதத்துல ஒரு நாள் போயிட்டு வணங்கி பாருங்க. இல்ல அவர் போட்டோவையாவது வீட்டுல வச்சு வணங்குங்க. தாராளமா இந்த மாதம் உங்களுக்கு பல துன்பங்களிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் நிச்சயமா. உங்க பொருளாதாரம், வேலை வாய்ப்புங்கிறது இந்த மாதத்துல நல்லா இருக்கும். இந்த மாதத்துல தொழிலுங்கிறதுல ஒரு உத்வேகம் பிறக்கும். கோர்ட்டு கேஸ், வம்பு தும்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம், காது குத்து, கிரகப்பிரவேசம், வளைகாப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்க. அதிகமா சுப நிகழ்ச்சிகளை நீங்க போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. கடைசியா பணம்ங்கிறது தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். இந்த மாதம் ஒவ்வொரு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்லையும் சூரிய பகவான் வழிபாடு செஞ்சு பாருங்க. பண பிரச்சனை கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு தீரும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.